தயவு செய்து வசதியான மாப்பிள்ளையா பார்த்து லைஃப்ல செட்டில் ஆகிரணும், ஆர் பொண்ணு வீட்டுல பெருசா வாங்கி லைஃப்ல செட்டில் ஆகிரணும்ன்ற திருமண சந்தையில் விலை போகும் ஆடு மாடுகளாக மாறிவிடாதீர்கள். திருமணம் என்பது ஒருவருடைய பினான்சியல் ஸ்டேட்டஸை வச்சு இன்னொருவர் முன்னேறுவது அல்ல. அது ஒருத்தர் முதுகுல இன்னொருத்தர் சவாரி செய்வது போன்றது. திருமணம் என்பது வாழ்விலும் தாழ்விலும் சுகத்திலும் துக்கத்திலும் ஒருவருக்கொருவர் துணையாக வாழ்வதும் இருவரும் சேர்ந்தே முன்னேறி செல்வதுதான். சோ இருவருடைய எஃபோர்ட்டும் ரொம்ப முக்கியம். காசுக்காக ஒருவரை திருமணம் செய்வதை விட கேவலமான விஷயம் எதுவுமே கிடையாது. ரெண்டு குடும்பங்களுடைய கௌரவ பிரச்சனையால இன்றைக்கு பாதிக்கப்படுவது வாழ வேண்டிய வயசு இருக்கக்கூடிய ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் தான். அதாவது இல்லாதவன் இருக்கிறவன் கிட்ட நீ கொடுத்தா என்னன்னு கேட்கறத கூட அவன் சூழ்நிலை கருதி கன்சிடர் பண்ணலாம். ஆனா இதெல்லாம் செய்தாதான் நான் உன்னை சமமா நடத்துவேங்கிறது தரம் தாழ்ந்த செயல். பிளஸ் அவனுக்கு சமமா என்ன காட்டிக்கிறதுக்கு நான் இதெல்லாம் செய்யறேன்றது உங்க தரத்தை நீங்களே தாழ்த்திக்கிறதுக்கு சமம். டைவர்ஸ நார்மலைஸ் பண்ணாலே எல்லா பிரச்சனையும் தீர்ந்து விடாது. முதல்ல திருமணத்தை நார்மலைஸ் பண்ணுங்க. திருமணம் என்பது திருவிழாக்களோ பெருவிழாக்களோ அல்ல, சாதாரணமான விஷயம்தான். அதுக்கு இவ்வளவு ஆடம்பரமும் ஆர்ப்பாட்டமும் தேவையில்லை என்பதுதான் திருமணத்தை நார்மலைஸ் பண்றது.